Union bank of India இது வந்து இந்தியன் பப்ளிக் செக்டர் பேங்க்கு. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து மும்பை தான். ஆல்மோஸ்ட் 153 மில்லியன் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. இதோட டோட்டல் பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா 21,65,000 கோடி total business as on 31st December வரை இருக்குது. இப்போ corporation bank and Andhra bank வந்து யூனியன் பேங்க்கோட merge ஆகிடுச்சு. இது வந்து இருக்கிறதுலே 900 பிரான்ச்சஸ் கொண்ட ஒரு பேங்க்காக இருக்குது. இது இல்லாமல் ஓவர்சீஸில் ஹாங்காங், துபாய், சிட்னி போன்ற நாடுகள்லையும் இந்த பேங்க் இருக்குது. இந்த பேங்க் வந்து ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க்கு. இது வந்து பிஎஸ்சி என்எஸ்சி லிஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து 1919 11th November start பண்ணி 105 வருஷமாக அந்த பேங்க் இருக்குது. சர்தார் சசிசேகர் அப்படின்றவர் தான் ஃபோன் பண்ணியிருக்காரு. அது இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து மும்பை தான். 8574 பிரான்ச் இருக்குது. 987 ஏடிஎம்ஸ் இருக்குது. இப்போதைக்கு இதோடைய எம்டி வந்து மணிமேகலை அப்படின்றவங்க தான், சிஇஓ அவங்க தான். இதோட ரெவன்யூ பார்த்திங்கன்னா 97,078 கோடி. அண்ட் இதோட நெட் இன்கம் வந்து 8,511 கோடி இருக்குது. இதோட டோட்டல் அசட்ஸ் 12 லட்சம் கோடி டோட்டல் அசட்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து 83% ஷேர்ஸ் இதை இந்த பேங்க்கோட ஓன் பண்ணுறாங்க. இதோட 75,866 எம்ப்ளாயிஸ் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க.